முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது இன்றைய நாளுக்கான பிரதானமான செய்தியாகும். அத்துடன் 25,000 ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தி உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு கார் ஒன்று இருக்குது, அந்த காரை பிடிச்சி தள்ளுறார். அப்ப என்ன நடக்குது என்பது சம்பந்தமாக ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சத்திர சிகிச்சை ஒன்று செய்யப்பட்டதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இப்போ ஒரு 5-6 நாளைக்கு முதல் ஒரு தகவல் வந்திருந்தது. அவர் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் சில சிகிச்சைகளுக்காக என்று சொல்லி. ஆனால் மேலதிக விவரங்கள் வந்து வெளியிடப்படையலை. என்னென்னு சொன்னால், இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து வர தகவலை தான் சொல்ல முடியும், அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிடுற தகவலை தான் சொல்ல முடியும். எனவே வேறு எந்த விதமான தகவலும் வந்து வெளிவரையில. இப்போ வந்து ஒரு கொழும்புலேருந்து வெளிவர ஒரு சிங்கள ஊடகத்தில் செய்தி ஒன்று போடப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், அவருக்கு வந்து சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாம். சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்சமயம் அவர் ஹம்பாந்தோட்டையில் இருக்கின்ற அவருடைய வீட்டிலே வந்து தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மருத்துவர்களுடைய ஆலோசனையின்படி அவர் கடுமையாக தீவிரமான முறையில் ஓய்வெடுத்து வருகிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் அவரை பங்கேற்க வேண்டாம் என மருத்துவர்கள் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அரசியல் தலைவர்களுடைய உடல்நிலை சம்பந்தமாக எடுத்தோன்ன தகவல்கள் சொல்ல மாட்டேன். ஏனென்று சொன்னால், அவருடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து குழப்ப நிலை வந்துருமென்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் வந்து இப்போ இந்த ஒரு தகவல் மட்டும் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக. என்ன விதமான சத்திர சிகிச்சை, அது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. 25,000 ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஒரே குழப்பமாக தான் இருக்குது. யாருக்கு கொடுக்கிறது, யாருக்கு கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த பயனாளிகளை வந்து தெரிவு செய்கிறது வந்து குழப்பமாகவே இருந்தது. ஆரம்பத்தில் சொல்லப்பட்டதை விட பிறகு மாற்றி இன்னும் ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட எல்லாரையும் சேர்த்து கொள்ளுங்கன்ற மாதிரி, அதாவது வீடு வந்து சாதாரணமாக அழுக்கடைந்திருந்தாலே நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருந்தது. ஆக மொத்தத்தில் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அந்த 25,000 ரூபாய் கிடைக்கும் என்ற ஒரு நிலைமை தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசாங்கம் இன்னும் ஒரு புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. நாட்டில் இருக்கக்கூடிய சகல மத தலங்கள் இருக்குதானே, அதாவது அனைத்து மதங்களையும் சேர்ந்த மத தலங்கள், எல்லா மத தலங்களுக்கும் 25,000 ரூபாய் கொடுக்க சொல்லி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால், இப்போ வெள்ளம் வரைக்குள்ள வந்து தனியாக வீடுகளுக்கு மட்டுமா போகும்? இல்லை தானே, மதத்தலங்களுக்குள்ளேயும் போகும் தானே. அப்போ எல்லாம் தானே க்ளீன் பண்ணணும். எனவே ஒவ்வொரு மதத்தலமாக, அது எதுவாக இருந்தாலும், கோயிலாக இருந்தாலும் சரிதான், பிகாரை, பள்ளிவாசல், சர்ச், எதுவாக இருந்தாலுமே கூட எல்லாருக்குமே வந்து 25,000 ரூபாய் கொடுக்க சொல்லி இப்பொழுது அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிராம சேவையாளர்கள் இருக்கணும் தானே, ஜிஎஸ் மேர். அப்ப நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜிஎஸ் மேருக்கு என்று சொல்லி ஒரு சங்கம் இருக்குன்னு தானே. அந்த சங்கம் வந்து சில பல குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்கேன்னு சொன்னா, இந்த பேரிடர் காலத்துல வந்து கிராம சேவையாளர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியல, அதுல வந்து பல இடையூறுகள் வருது என்று சொல்லி அவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். என்னென்று சொன்னா, கிராம சேவையாளர்களுக்கு வந்து பல விதமான நெருக்கடிகள் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே காணொலிகளில் வந்து சொல்லியிருக்கிறோம். ஏனென்று சொன்னா, இந்த பயனாளிகளை தெரிவு செய்கிறது ஒரு பெரிய ஒரு வேலை. யார் பாதிக்கப்பட்டவர்கள், யார் பாதிக்கப்படலை, எனக்கு தந்தது அவருக்கு கொடுக்கல, அவருக்கு கொடுத்தது எனக்கு தெரியல என்று சொல்லி பல விதமான பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் வருந்தானே. எனவே எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு யாருமே பாதிக்காத மாதிரி, ஏன்னு சொன்னா வெள்ளத்தால வந்த பாதிப்பை விட அதுக்கு பிறகு கொடுக்குற நிவாரணத்தால பாதிப்பு வந்துடக்கூடாது, ஓம் தானே. எனவே வந்து சரியான பயனாளிகளை தெரிவு செய்யணும். இது கிராம சேவையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, சமூக அபிவிருத்தி குழு என்று சொல்லி ஒரு குழு ஒன்று இருக்காம். சமூக அபிவிருத்தி குழு அவர்களும் இந்த பயனாளிகளை தெரிவு செய்யறதுல வந்து ஈடுபடுவார்கள் என்று சொல்லி, அப்ப கிராம சேவையாளர் தெரிவு செய்யும் போது இந்த சமூக அபிவிருத்தி குழுவும் வந்து அதை வந்து ஆத்தரைஸ் பண்ணணும், அதுக்கு வந்து அனுமதி வழங்கணும் என்ற மாதிரி. எனவே ரெண்டு தரப்பு சேர்ந்த ஒரு வேலையை செய்யக்குள்ள அதுல ஒரு சின்ன ஒரு மோதல் மாதிரி இருந்தானே. அப்ப இந்த கிராம சேவையாளர்கள் சங்கம் என்ன சொல்லினோம்னு சொன்னா, நாங்கள் ஒரு பயனாளியை தெரிவு செய்தா இந்த சமூக அபிவிருத்தி குழுக்காரர் வந்து அதை வேண்டாம் என்றினம். பிறகு நாங்கள் ஒரு ஆட்களை வந்து தெரிவு செய்யாம விட்டா அவைன்ற பேரை கொண்டு வந்து இங்கே போடினோம் என்று சொல்லி அந்த ரெண்டு தரப்புக்கும் இடையில வந்து முறுகல் இருக்கின்ற மாதிரி இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் கிராம சேவையாளர்களுடைய சங்கத்தினர். எனவே இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படணும் என்று சொல்லி, எனவே அதிகாரிகள் மட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணி போட்டு மக்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்யுங்க, கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுங்கோ, பெற வேண்டியது எல்லாத்தையும் வந்து பெற்று தாங்கோ. அதுதான் மக்களாகிய எங்களுடைய விருப்பம், ஓம் தானே. எனவே அதிகாரிகள் மட்டத்தில் வர பிரச்சனைகள் மற்றது நிர்வாக பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து நீங்களே தீர்த்து கொள்ளுங்கோ, மக்களுக்கு வர எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுங்கோ. அதுதான் மக்களுடைய கோரிக்கை. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் புதியதொரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்காக்கு முதல், இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒவ்வொரு நாளும் என்ன அறிக்கை வெளியிட போகுதுன்னு சொல்லி பார்த்து கொண்டே இருப்போம். ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் விசாரணை நடத்துவார்கள், கைது செய்வார்கள், ஒரே பரபரப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸும் சரி, குற்றப்புலனாய்வு பிரிவும் சரி, ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், யார் யாரை கைது செய்யணும்னு சொல்லி பார்த்து கொண்டே இருப்போம். செய்திகளில் வந்து என்ன வருதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்து கொண்டிருக்க வேண்டிய கிடக்குது. ஏன்னு சொன்னா நாட்டில் எங்கெங்க மண் சரிவுகள் வரும், எங்கெங்க அபாயம் எல்லாம் வரும் என்று சொல்லி சொல்றது இவர்கள் தான். எனவே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் ஒவ்வொரு நாளும் என்னென்ன அறிக்கையை விட போது, என்னென்ன குண்டுகளை தூக்கி போட போகிறார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்க வேண்டி கிடக்குது. இப்ப வந்து இன்றைக்கு மத்தியானம் போல அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 37 பிரதேச செயலாளர் பிரிவு, 37 பிரதேச செயலாளர் பிரிவு இந்த இடங்களுக்கு வந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர்களுடைய அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டில் வந்து எங்கெங்க மண் சரிவு ஏற்படும் என்று சொல்லி அந்த முழுமையான விவரங்களை வெளியிடுறதே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தான். அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன் தங்களுடைய அறிக்கையில, பொதுமக்கள் இருக்கிறேன் தானே, இந்த பொதுமக்கள் பொதுமக்களாகவே முன் வந்து நிறைய இடங்களை வந்து சொல்லினமாம். இந்த இடத்துல வந்து மண் சரிவு ஏற்படும், இந்த இடம் வந்து பிழையா இருக்குது, அந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இவர்களுக்கு வந்து நிறைய முறைப்பாடுகள் கொடுக்கிறார்களாம். அந்த மாதிரி பொதுமக்களால் அடையாளம் காணப்பட்ட 2200 இடங்கள் இருக்காம். பொதுமக்களால் அடையாளம் காணப்பட்ட இடங்கள், அதுல வந்து 494 இடங்களை வந்து தாங்கள் ஆய்வு செய்து பார்த்ததாம். அந்த இடங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்லி ஆய்வு செய்திருக்கணுமாம். ஏனைய இடங்கள் மிக விரைவில் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் வந்து ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இல்லாத காரணத்தால எல்லாம் கண்டபடி கட்டப்பட்டது. இப்ப வந்து பார்த்து பார்த்து கட்ட வேண்டியிருக்குது. இனி அனுமதி இல்லாமல் கட்டிடங்கள் கட்டவே முடியாதுன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. அதை வந்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து உறுதிப்படுத்தியுள்ளது. மற்றுமொரு முன்னாள் அமைச்சரும் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கயந்த கருணாதிலக இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று 2 மணித்தியாலங்களுக்கும் அதிகமான நேரம் வாக்குமூலம் கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நேற்று 2 அமைச்சர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாகத்தான், அதாவது ராஜகிரிய பகுதியில் வந்து ஒரு கட்டிடத்தை வந்து வாடகைக்கு எடுத்தார்கள் என்று சொல்லி அதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இவரும் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கார். இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக 2 மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக விசாரணை இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் கண்டி தலதா மாளிகை இருக்குத்தானே, தலதா மாளிகை நிர்வாகம் சார்பாக இந்த இடர் முகாமைத்துவ நிலையத்துக்காக புனரமைப்பு பணிகளுக்காக வந்து 50 மில்லியன் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையை வந்து மீள கட்டியெழுப்புவதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு நிதியம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு ஏராளமான உதவிகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை சார்பாக 50 மில்லியன் ரூபாவுக்கான காசோலை இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சில பல நாட்களுக்கு பிறகு நுவரெலியா கம்பளை வீதி இன்று மீளவும் பொதுமக்களுடைய பாவனைக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த ஒரு 8-10 நாட்களாக இந்த பாதை வந்து மூடப்பட்டிருந்தது. இந்த பாதையினுடைய பல பகுதிகள் வந்து சேதமடைந்திருந்தன. பேரிடர் காரணமாக இப்பொழுது அவை திருத்தப்பட்டு புனரமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அமெரிக்காவினுடைய மற்றொரு விமானம் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு சென்று தரையிறங்கி இருக்கிறது. அமெரிக்க விமானப்படையைச் சேர்ந்த C-130J இந்த விமானம்தான் ஏராளமான நிவாரணப் பொருட்களை சுமந்தவாறு இன்று யாழ்ப்பாணத்தில் வந்து தரையிறங்கி இருக்கிறது. என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண பகுதிக்கு வந்து அமெரிக்க விமானங்கள் வாரது மக்களால் வந்து ஆச்சரியமாக பார்க்கப்படுது. நாங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாலே வானத்தில் சின்ன சத்தம் கேட்டாலுமே வந்து ஆச்சரியமாக தான் பார்ப்போம். கட்டாயம் நிமிந்து பார்ப்போம் என்ன வருதுன்னு சொல்லி. ஏனென்றால் அது கனகாலமாக அந்த யுத்தத்துக்குள்ளே இருந்திருந்து பழகிட்டேன்னு. வானத்தில் ஒரு சின்ன சத்தம் கேட்டாலுமே வெளிநாட்டுக்கு வந்த அப்புறமே கூட இங்கே சும்மா விமானம் பறந்தாலே நிமிந்து பார்ப்போம் இருக்கா, அந்த ஒரு ஞாபகம் ஒன்று வருந்தானே.
அப்ப யாழ்ப்பாணத்துக்கு வந்து அமெரிக்காவினுடைய பெரிய ராட்சச விமானம் வருதுன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும் தானே. எனவே மக்கள் வந்து அதை ஒரு ஆர்வமாக பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று வந்து தரையிறங்கிய விமானத்தில் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய கருத்தோவியம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு காரை பிடிச்சி தள்ளு தள்ளு தள்ளுறார். அந்த கார் வந்து எங்க நோக்கி போகுதுன்னு சொன்னா அங்க மேல் எழுதப்பட்டிருக்கிறது, உச்சியில் எழுதப்பட்டிருக்கிறது எஸ்எல் எக்கனமி என்று சொல்லி, அதாவது இலங்கை பொருளாதாரம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்கு வந்து ரெண்டு விதமான அர்த்தம் நாங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து பொருளாதார இலக்கை அடையிறதுக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது அர்த்தம் வந்து எவ்வளவுதான் கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளவுதான் கடினமான பாதையாக இருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எப்படியாவது தள்ளி கொண்டு அந்த காரை கொண்டு போவார் என்று சொல்லி அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியும். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.